ஒன்று, நீங்கள் சபைக்கு போயிருப்பீங்க, அங்கே குருவானவரோ இல்லை ஃபாதரோ இல்லை போதகரோ இல்லை சுவிசேஷகரோ இல்லை ஒரு அப்போஸ்தலரோ ஒரு தீர்க்கதரிசியோ ஒரு சுவிசேஷகரோ ஒரு டீச்சரோ ஒரு மேய்ப்பனோ ஒரு வார்த்தையை சொல்வார்கள். நீங்கள் போவீங்க, ஒரு கடன் பிரச்சனையோடு கூட போவீங்க. அந்த நேரத்தில் நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று ஒரு வார்த்தை உங்கள் இருதயத்தில் விழும். அப்பா, போதகர் மூலமா குருவானவர் மூலமா ஒரு ஆறுதலான வார்த்தை இருதயத்தில் தேவன் விதைக்கார். இந்த இருதயம் உடனே அந்த கோயிலில் இருக்கும்போது அப்படியே இந்த அனுபவத்தில் இருக்கிறவங்கள சொல்கிறேன், இந்த அனுபவத்தில் இருக்காதவங்க அப்படி கையை கட்டிக்கிட்டு ஆ அப்படின்னு இருப்பாங்க. இப்படி இல்லாமல் அப்படி ஆண்டவர் நம்மகிட்ட பேசிட்டாரு. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர்களுக்கு திக் திக் நிமிடம் வர்றது போல கடன்காரனுடைய ஃபோன் வரும். அப்போ அவங்களுக்கு இருதயத்தில் விதைக்கப்பட்ட வார்த்தை உணர்வில்லாம போயிடும். பிரியமானவர்களே, இது நான் கடன்காரங்களை எக்ஸாம்பிளாக சொன்னேன். ஒருவேளை வியாதி உள்ளவங்க இருப்பாங்க, ஒருவேளை வேலைக்காக காத்திருப்பாங்க, ஒருவேளை படிப்பு, இப்படி பல விதத்தில் நம்ம சூழ்நிலையில் இருக்கும்போது தேவன் பேசுகிற வார்த்தையை நம்மால் உணர முடியவில்லை என்பதைத்தான் இங்கு இருதயத்தின் சம்பந்தத்தை தேவன் வார்த்தையின் தன்மையிலே பேசுகிறார் என்பதை புரிய வேண்டும். இது உணராத ஜென்மம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம பாசையில் இன்னொன்று உண்டு, ஓரமை கெட்டவனே, ஓரமை இல்லாமல் படுத்திருக்கானே, உணர்வு இல்லாமல் படுத்திருக்கானே, எந்திக்க மாட்டேக்கானே. அப்போ என்ன, அதை மாதிரி ஒரு வார்த்தை உங்கள் இருதயத்துக்குள்ளே கிடக்கு. ஆனால் அந்த வார்த்தையை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உணர்வு இல்லாமல் ஓர்மை இல்லாமல் இருக்கிறதுனால தான் நைஸா யோவான் 10:10 அவன் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், வேற ஒன்றுக்கும் வரான் என்று அவன் திருடி கொன்று அழித்து விடுகிறான் வார்த்தையை. வார்த்தையில வல்லமை உண்டு, வார்த்தையில ஜீவன் உண்டு, வார்த்தையில சுகம் உண்டு, வார்த்தையில வாழ்வு உண்டு, செழிப்பு உண்டு.